பிரபஞ்சம் முழுவதிலும் அல்லாஹ்வும் நிறைந்திருக்கிறான், ரசூலும் நிறைந்திருக்கிறார். அல்லாஹ் உஜூதாக நிறைந்திருக்கிறார், ரசூல் அதமாக நிறைந்திருக்கிறார். ஜமாதாத், நபாதாத், ஹயவானாத், இன்சான், மிருகங்களுக்கும் மனிதனுக்கும் ஒரே வித்தியாசம்தான், பகுத்தறிவு. இல்லை என்றால் மனிதனும் மிருகமும் எல்லா படைப்புகளாகவும் வெளியானது அல்லாஹ்வும் ரசூலும் தான். பிறகு நபிமார்கள் வலிமார்கள் ஏன்? அலியும் கர்ரமல்லாஹு வஜ்ஹஹு அவர்களிடமிருந்து விலாயத்துடைய துவக்கம் அங்கிருந்து வந்து கொண்டிருக்கிறது. விலாயத் இறைவனுடைய பொறுப்பு என்று ஒரு பள்ளிவாசல் முத்தவல்லினா பள்ளிக்கு பொறுப்பு. வலியுல்லா என்று சொன்னால் நேசர் மட்டுமல்ல, இறைவனுக்கு அவர்கள் பொறுப்பாளி. அல்லாவை விலக்கி தருபவர்கள், அல்லாவை காட்டி தருபவர்கள். அவர்களுடைய வாழ்க்கையும் வலியும் சொல்லும் செயலும் அவர்களுடைய உயிர் மூச்சு இதுதான். ஏன் இதை வெளிப்படையாக சொல்கிறோம்? இங்கே துளியாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த துளிதான் மாபெரும் கடலாக இருந்து கொண்டிருக்கிறது. பிரபஞ்சத்தின் கடவுளாக இதுவரை வெளியாகவில்லை. பிரபஞ்சத்தை தெய்வீகமயமானதாக, இறைமயமானதாக, உலூஹியத் நிறைந்ததாக, அற்புதங்கள் நிறைந்ததாக, ஒட்டுமொத்த உலகமும் அற்புதமான உலகமாக, மாயாஜால உலகமாக மாறும்.
தீனை பிற மக்களுக்கு சென்றடைய இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما.
اللهم صل على سيدنا وشفيعنا وحبيبنا ومولانا محمد وعلى آل سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا وشفيعنا وحبيبنا ومولانا محمد وعلى آل سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا وشفيعنا وحبيبنا ومولانا محمد وعلى آل سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم. وصل على جميع الأنبياء والمرسلين والملائكة المقربين والحمد لله رب العالمين. پروردگار عالم तेरे रहम और करम और अफू और नज़र तुझे वास्ता सरकार दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम का, जमी बिरान सलासल का, पीर नूरी का, पीर आरिफ, पीर इमदाद वास्ता। या अल्लाह हम सबको मग़फ़िरत फरमा, हम सबको मग़फ़िरत फरमा, हम सबको इल्म नाफ़िअ इनायत फरमा। कहने सुनने समझने और उस पर अमल करने की आला सलाहियत व तौफीक इनायत फरमा। बिजाहि सय्यदना मुहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि। கண்ணியமிக்க பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய எல்லை இல்லாத கருணையினால் நம்மை அவனது ஹபீப் உலகத்தின் இரட்சகர் கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய கைரு உம்மத்திலே படைத்திருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ். அதில் நமக்கு சந்தோஷத்தையும் பெருமிதத்தையும் தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். மட்டுமல்ல, ஃபித்னாக்களும் ஃபசாதுகளும் எங்கும் நிறைந்து நிரம்பி வழியக்கூடிய இந்த இறுதியான காலகட்டத்தில் அவனுடைய அன்பையும் நெருக்கத்தையும் நேர் வழியையும் பெற்ற அவுலியாக்கள், ஆரிஃபின்கள், சூஃபியாக்கள், ஷேகுமார்களுடைய தொடர்பை, நிஸ்பத்தை, பைஅத்தை, முஹப்பத்தை நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ் சும்மா அல்ஹம்துலில்லாஹ். எல்லோரும் திக்ரிலே கவனம் செலுத்தி திக்ரோடும் சுக்ரோடும் இருந்து தாலிமாத்துகளை கேட்க வேண்டும். அல்லாஹ்வுடைய மிக பெரும் கருணையினால் கலிமாவுடைய விளக்கத்தில் அல்லாஹ்வை பற்றியும் ரசூலை பற்றியும் இறுதியாக ஷைகை பற்றியும் படிக்கக்கூடிய விளங்கக்கூடிய இடத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். அல்லாஹ் தஆலா பரிபூரணமான இல்மையும் அமலையும் ஷுகுலையும் ஹாலையும் கைஃபியத்தையும் முழுமையாக நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அல்லாஹ் என்று சொன்னால் சுருக்கமாக உஜூத், எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய பரிபூரணமான மூல உள்ளமை, பரம்பொருள், ஆதி மூலம், எல்லா படைப்புகளும் படைப்பதற்கு படைக்கப்படுவதற்கு முன்பிருந்து இருக்கக்கூடிய உஜூதே குல், பரிபூர்ணமான உஜூத். ரசூல் என்று சொன்னால் அதம், இல்லாமை, பிரபஞ்சம் முழுவதும் எல்லா இடங்களிலும் முழுமையாக வியாபித்திருக்கக்கூடிய, பரவி இருக்கக்கூடிய முழுமையான அதம்தான் ரசூல், ஹகீகத்தே முஹம்மதி, பரிபூரணமான சக்தி. அல்லாஹ் ரசூல் இரண்டையும் கொண்டுதான் இந்த முழு உலகமும் முழு பிரபஞ்சமும் வெளியாகி இருக்கிறது. பிரபஞ்சம் முழுவதிலும் அல்லாஹ்வும் நிறைந்திருக்கிறான், ரசூலும் நிறைந்திருக்கிறார். அல்லாஹ் உஜூதாக நிறைந்திருக்கிறான், ரசூல் அதமாக நிறைந்திருக்கிறார். அல்லாஹ் இல்லாத இடமும் இல்லை, ரசூல் இல்லாத இடமும் இல்லை. அல்லாஹ்வும் பூரணமானவன் காமில், ரசூலும் காமில், பரிபூரணமானவர். அல்லாஹ் ரசூலை கொண்டுதான் அனைத்து படைப்புகளும் காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறது.
அந்த படைப்புகள் பல நிலைகளில் ஜமாதாத், நபாதாத், ஹயவானாத், இன்சான், ஜட பொருட்கள், வளர்ச்சி பெறக்கூடிய தாவர பொருட்கள், உயிருள்ள மிருகங்கள், ஹயவானாத், பகுத்தறிவுள்ள மனிதன். மிருகங்களுக்கும் மனிதனுக்கும் ஒரே வித்தியாசம்தான், பகுத்தறிவு. அறிவு என்ற ஒரு வித்தியாசம் இல்லை என்றால் மனிதனும் மிருகமும் ஒன்று. அந்த மனிதனில் நபிமார்கள், வலிமார்கள் எல்லாம் வெளியாகி வந்தார். இந்த எல்லா படைப்புகளாகவும் வெளியானது அல்லாவும் ரசூலும் தான். ஜமாதாத்தாகவும் இருப்பது அல்லாவும் ரசூலும் தான். நபாதாத்தாக இருப்பதும் அல்லாவும் ரசூலும் தான். ஹயவானாத்தாக இருப்பதும் அல்லாவும் ரசூலும் தான். இன்சானாக இருப்பதும் அல்லாவும் ரசூலும். பிறகு நபிமார்கள் வலிமார்கள் ஏன் இந்த விளக்கத்தை சொல்லித் தருவதற்கு? இந்த விளக்கம்தான் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதனுடைய விளக்கம், முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்பதனுடைய விளக்கம். நபிமார்களும் வலிமார்களும் இந்த விளக்கத்தை சொல்லித் தருவதோடு மட்டுமல்லாமல் அந்த விளக்கமாகவே வாழ்ந்து காட்சி அளித்து சென்றிருக்கிறார்கள். நபிமார்களில் இறுதியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிபூரணமாக காட்சியளித்து, அதற்கு பிறகு அலியும் கர்ரமல்லாஹு வஜ்ஹஹு அவர்களிடமிருந்து விலாயத்துடைய துவக்கம் அங்கிருந்து ஆரம்பித்து வலிமார்கள் மூலமாக நம்முடைய ஷேகுமார்கள் வரை வந்து கொண்டிருக்கிறது விலாயத். இந்த விலாயத் இறை நேசம் என்று ஒரு அர்த்தம், இறைவனுடைய பொறுப்பு என்று ஒரு அர்த்தம். வலி முத்தவல்லி பொறுப்பாளி என்றார். இறைவனுக்கு இவர்கள் பொறுப்பாளி. பள்ளிவாசல் முத்தவல்லினா பள்ளிக்கு பொறுப்பு. அது மாதிரி வலியுல்லா என்று சொன்னால் நேசர் மட்டுமல்ல, இறைவனுக்கு அவர்கள் பொறுப்பாளி. பள்ளியை எப்படி அவர்கள் நிர்வாகம் செய்கிறார்களோ முத்தவல்லிகள், அதுபோன்று அல்லாவை கொண்டு செயல்படுபவர்கள் அவுலியாக்கள். அல்லாவின் நேசர்களும் தான் அல்லாவின் பொறுப்பாளிகள்.
அல்லாஹ்வுக்கு பொறுப்பாளிகள், அல்லாஹ்வை விலக்கி தருபவர்கள், அல்லாஹ்வை காட்டித் தருபவர்கள். இந்த விளக்கத்தின் அடிப்படையில் தான் சூஃபியாக்கள், ஷேகுமார்கள், இது நபிமார்கள், அத்தனை நபிமார்களுடைய வழியும் வாழ்க்கையும் சொல்லும் செயலும் இதுதான். அத்தனை வலிமார்களுடைய வாழ்க்கையும் வழியும் சொல்லும் செயலும் அவர்களுடைய உயிர் மூச்சு இதுதான். இதை அறியாவிட்டால், இதை மறுத்தால், இதை இல்லை என்று சொன்னால் அவர்கள் எவ்வளவு பெரிய ஷேகாக இருந்தாலும் சரிதான், எவ்வளவு பெரிய சூஃபியாக தன்னை சொல்லிக் கொண்டாலும் சரிதான், அவர்கள் சூஃபியாக்களுடைய வழியில் இல்லை, ஷேகுமார்களுடைய வழியில் இல்லை, நபிமார்களுடைய வழியில் இல்லை, வலிமார்களுடைய வழியில் இல்லை. அத்தனை வலிமார்களுடைய ஒட்டுமொத்த சாராம்சம் இதுதான். ஏன் இதை வெளிப்படையாக சொல்கிறோம்? அதற்கான நேரம் வந்துவிட்டது, அதற்கான சந்தர்ப்பம், சமயம் அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி கொடுத்து விட்டான். லாஹிருடைய அடிப்படையில் இப்படி என்றால், பாத்தினுடைய அடிப்படையில் அல்லாஹு தஆலா அவன் குன்து கன்சன் மக்ஃபியன், நான் மறைந்த பொக்கிஷமாக இருந்தேன். ஃபஅஹ்பப்து அன் உஅரஃப், நான் அறியப்பட வேண்டும், என்னை தெரிந்து கொள்ள வேண்டும், என்னுடைய ஆற்றல்களை வெளிப்படுத்த வேண்டும் என்று நான் ஆசை. ஃபஹலக்துல் ஹல்க, எனவே தான் படைப்பை படைத்தேன். எப்படி படைத்தேன்? என்னை கொண்டு படைப்பாக நானே வெளியானேன். ஏன்? என்னை காட்டுவதற்கு. ஜமாதாத்தாக வெளியானேன், என்னுடைய ஒரு சில ஆற்றல்கள் வெளியானது, முழுவதுமாக என்னுடைய ஆற்றல் வெளியாகவில்லை. நபாதாத்தாக வெளியானேன், என்னுடைய ஒரு சில ஆற்றல்கள் அதை விட அதிகப்படியாக வெளியானது, பூரணமாகவில்லை. ஹயவானாத்தாக வெளியானேன், என்னுடைய ஆற்றல் அதை விட சிறப்பாக வெளிப்பட்டது, இன்னும் நான் பூரணமாக வெளிப்படவில்லை. இன்சானாக வெளியானேன், அதை விட சிறப்பாக நான் வெளிப்பட்டேன். இன்சானில் நபிமார்களாக வலிமார்களாக நான் வெளிப்பட்டு கொண்டே வந்து கொண்டிருக்கிறேன். இன்னும் நான் பரிபூர்ணமாக என்னை எல்லா மக்களும் இதோ இறைவன் வந்துவிட்டான் என்று சொல்கிற அளவுக்கு நான் இதுவரை இன்னும் வெளியாகவில்லை. இப்பொழுது அதற்கான நேரம் வந்துவிட்டது. எல்லா படைப்புகளிலும் இறைவன் தான் இருக்கிறான்.
ஆனால் எல்லா படைப்புகளிலும் இறைவன் அந்த படைப்பாக இருக்கிறான், இறைவனாக இல்லை. ஆனால் ஷேகில் அல்லாஹ் படைப்பாக இல்லை, இறைவனாக இருந்து கொண்டிருக்கிறான். அதனால்தான் மௌலானா ரூமி ரஹ்மஹுல்லாஹ் சொன்னார்கள், ஹர் கபீரோ ஜாத் ஹக்ரா யக் நதீத், ஹர் கபீரோ ஜாத் ஹக்ரா யக் நதீத், நை முரீதோ நை முரீதோ நை முரீத். யார் அல்லாஹ்வையும் ஷேகையும் ஒன்று என்று பார்க்கவில்லையோ, யார் அல்லாஹ்வையும் ஷேகையும் ஒன்றுதான் என்று பார்க்கவில்லையோ, அவன் முரீதே இல்லை, முரீதே இல்லை, முரீதே இல்லை. அல்லாஹ் தஆலா நம்முடைய கல்வியில் இறக்கி தருவானாக. அல்லாஹ் தஆலா ஷேகின் மூலமாக அவன்தான் பேசிக் கொண்டிருக்கிறான். ஹதீஸே குதுசியில் அல்லாஹ் சொல்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், என் அடியான் என்னை நெருங்கி நெருங்கி நான் அவனை நேசித்து விடுவேன். நான் அவனை நேசித்து விட்டால், வேறொரு ஹதீஸ் குதுசியில் அவனை கொன்று விடுவேன், அதற்கு பகரமாக என்னையே நான் கொடுத்து விடுவேன். அந்த ஹதீஸ் குதுசிக்கு விளக்கம்தான் இந்த ஹதீஸ். நான் ஒரு அடியானை நேசித்து விட்டால் அவன் பார்க்கும் பார்வையாக நான் ஆகி விடுவேன். அவன் பார்க்க மாட்டான், நான் தான் பார்ப்பேன். அவன் கேட்கும் கேள்வியாக நான் ஆகிவிடுவேன். அவன் கேட்கல, இப்போ நான் தான் கேட்டுட்டேன். அவனில் நானே ஆகிவிடுவேன், அவன் இல்லை, அவனில் அனைத்துமாக நானே ஆகிவிடுவேன். ஷேகை எப்படி விளங்கணும்? ஒட்டுமொத்த உஜூதும் ஷேகு தான். அந்த பரம்பொருள் தான் இங்கே ஷேகாக வந்திருக்கிறது. ஷேக் யார்? எல்லா படைப்புகளையும் படைப்பதற்கு முன்னால் இருந்த அந்த உஜூத், பரிபூர்ணமான உஜூத், எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய பரிபூரண உஜூத் தான் ஷேக். அந்த பரிபூர்ணமான ரசூல் அதமு தான் ஷேக். பரிபூர்ணமான உஜூதும் அதமும் சேர்ந்துதான் இங்கு ஷேகாக வெளியாகி நம் முன்னால் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த பரிபூரண உஜூது தான் நமக்கு முன்னால் பேசிக் கொண்டிருக்கிறது.
இந்த பரிபூரண உஜூது தான் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறது. அந்த பரிபூரண அதம் ரசூல் தான் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள், நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், நம்மோடு பழகி கொண்டிருக்கிறார்கள். ஷேக் என்று சொன்னால் ஷேகு தான் ஒட்டுமொத்த பிரபஞ்சமாக வெளியாகி இருக்கிறார்கள். ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் ஷேகு தான். ஷேகை தவிர ஒன்றுமில்லை. ஜமாதாத்தும் நபாதாத்தும் ஹயவானாத்தும் எல்லா இன்சான்களும், இதுவரை தோன்றிய அத்தனை இன்சான்களும், தோன்ற போகிற எல்லா இன்சான்களும்,
துனியாவும் ஆகிரத்தும் சொர்க்கமும் நரகமும் எல்லாம்
ஷேகு தான். ஷேகை விட்டு விலகியதாக ஒன்றுமே இல்லை. அனைத்தும் ஷேகுக்குள் அடக்கம். ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் என்னதான் ஷேகு. இந்த மாபெரும் கடல் தான் இங்கே துளியாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த துளிதான் மாபெரும் கடலாக இருந்து கொண்டிருக்கிறது.
கடலுக்குள் துளி இருக்கிறது,
துளிக்குள் கடல் இருந்து. அல்லாஹ் தாலாவுடைய லுஹூர், அதற்கான நேரம் நெருங்கிவிட்டது. இப்பொழுது எல்லா பிரபஞ்சமாக இருக்கக்கூடிய அல்லாஹ் பிரபஞ்சத்தின் இறைவனாக, பிரபஞ்சத்தின் மூலமாக இருக்கிறான், பிரபஞ்சத்தின்
படைப்பாளனாக இருக்கிறான்.
ஆனால் பிரபஞ்சத்தின் கடவுளாக இதுவரை வெளியாகவில்லை. இப்பொழுது வெளியாக போகிறான். ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் அவன்தான். அந்த பிரபஞ்சத்தின் கடவுளாக வெளியாக போகிறவனும் அவன்தான்.